ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நான் ரொம்ப வருஷமாக இதெல்லாம் செய்யணும், டிவிலலாம் நம்ம போய் செய்யணும்லாம் ஆசைப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் டிவிலலாம் செய்கிற அளவுக்கு எனக்கு அவ்வளோ ஒரு கெப்பாசிட்டி எனக்கு கிடையாது. நானும் இப்போ தான் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் கொஞ்ச நாள் பிரியாணி நான் கற்றுக்கினேன். நிறைய பிரியாணி நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணியிருப்பீங்க, சமைச்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் பாப்பு ஸ்டைல் பிரியாணி இன்றைக்கி என் கூட கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் எப்போவுமே இப்படி தான் செய்வேன். இப்படி செஞ்சு தான் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் நான் ஏமாற்றி வச்சுருக்கிறேன். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். ஹோம்மேட் பிரியாணி எங்கள் வீட்டுக்காருக்கு, பசங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வீட்லேயே சுத்தமாக செஞ்சால் அவங்கள எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிரியாணி செய்யும் போது எல்லாம் வாழை இலை தான். உங்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு வாழை இலை விருந்தாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாப்பு ஃபேமிலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிந்து விடும்.
செம்மையா சமைக்கிறோம், பயங்கரமா ருசிக்கிறோம்.
செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெய், சுத்தமான நாட்டு பசுனை, பட்டை வகை, வெங்காயம், அரைச்ச இஞ்சி பூண்டு, தக்காளி, மல்லித்தலை, புதினா, கல்லுப்பு, அரைச்ச மஞ்சள் சாந்து, அரைச்ச மிளகாய் சாந்து,
ஒன்றரை கிலோ சிக்கனை.
கறி வேகிறதுக்கு தண்ணி, எலுமிச்சம்பழம் சாறு, பிரியாணி அரிசி.
இன்னைக்கு ஒரு புட்டி.
எல்லாரும் வாங்க. Always welcomes you.
எனக்கு இந்த தாத்தாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ வயசுலேயும் ரொம்ப சூப்பராக வந்து நிறைய எஃபர்ட் போட்டு அவர் சமைச்சி முடித்து அதுக்கப்புறம் ஆர்ஃபனேஜ் எடுத்துன்னு போய் கொடுப்பாங்க. அவங்களாம் ஆதரவற்றவர்கள்லாம் சாப்பிடும் போது அதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நான் நிறைய வாட்டி அதை பார்த்து கண் கலங்கியிருக்கிறேன். எனக்கும் இது மாதிரி நிறைய பேருக்கு சாப்பாடெலாம் கொடுக்கணுன்னு ரொம்ப ரொம்ப ஆசை. பாப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for all. வாங்க பிரியாணி.